இதை தேன்கனி, மகாகனி அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த விதையை எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பருப்பு இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இதான் அந்த பருப்பு. இந்த பருப்பு தான் நமக்கு தேவை. இந்த பருப்பை சின்ன சின்ன துண்டா உடச்சிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப சின்ன துண்டா உடச்சிக்கிறது நல்லது. இப்படி உடைச்ச துண்டுகளை வாயில போட்டு முழுங்கிடணும். உடனே ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சிடணும். இந்த பருப்பை மென்று கூட சாப்பிடலாம். ஆனா அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவ்வளவு கசப்பா இருக்கும் அது. இதை எப்ப சாப்பிடணும்? தினமும் காலையில தூங்கி எழுந்த உடனே வெறும் வயிற்றுல இதை சாப்பிடணும். ஒரு விதையில உள்ள ஒரு பருப்பை மட்டும் சாப்பிட்டா போதும். இதை சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வேற எதுவும் சாப்பிடாம இருக்கணும். இது மாதிரி ஒரு நாற்பது நாள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்க சுகர் லெவலை பரிசோதனை செஞ்சு பாருங்க. உடம்புல ரத்தத்துல உள்ள சர்க்கரையோட அளவு முந்நூறுக்கு மேல உள்ளவங்க காலையில ஒன்று மாலையில ஒண்ணுன்னு சாப்பிடுங்க. உங்க ரத்தத்துல உள்ள சுகர் குறைஞ்சி நார்மலா ஆயிடும். இது மட்டும் இல்லாம ரத்தத்துல உள்ள கழிவுகள் எல்லாத்தையும் இது வெளியேற்றிடும். உடம்புல தேங்குற தேவையற்ற கொழுப்புகளையும் இது கரைச்சிடும். அதுக்காக சீக்கிரமா சர்க்கரையோட அளவை குறைக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இதை அதிக அளவு எடுத்துலாம் பயன்படுத்தக்கூடாது. ஒரு வேளைக்கு ஒரு பருப்பு தான் பயன்படுத்தணும். சர்க்கரை நோய் உள்ளவங்க நாட்டு மருந்து கடைகள்ல இந்த தேன்காயை வாங்கி ஒரு நாற்பது நாள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு சர்க்கரையோட அளவை பரிசோதனை செஞ்சு பாருங்க. நல்ல முன்னேற்றம் தெரியும்.